பணிந்தானே அலங்காரி பணிந்தானே. சுவாமி, தங்களுடைய திவ்ய பிரபாதங்களுக்கு அனைவரும் வந்தோம். அலங்காரி சொல்லுங்கள் அத்தான்.
பெண்ணை அலங்காரி, என் பாதத்தை பிடித்ததால் என்றென்றும் சிறு திருப்பணம் வந்திருக்க வேண்டும்.
பணிந்தபடியால் மிக்க மகிழ்ச்சி.
ஆனால் உன்னை எதற்காக வரவழைத்தா தெரியுமா?
அது வேகமாக அடியாலே எடுத்திருக்கல. சொல்லுங்கள் அத்தான்.
ஆண்டவன் செய்த விதி பயனால் தாயோ தந்தை பறிகொடுத்து விட்டேன். என் தங்கை வளர்ந்து பருப்பக்கம் வந்து விட்டான்.
சுவாமி சுவாமி சுவாமி, ஏங்க என்னுடைய தங்கை உன்னுடைய நாத்தனாருன்னு சொல்லாதீங்க, நம்முடைய குழந்தைன்னு சொல்லுங்க.
ஆமா,
10 மாதம் 300 நாள் அங்கம் என்று சொல்லக்கூடிய கருவறையிலேயே சுமந்து பெத்தெடுக்காத நம்முடைய பெண்ணுன்னு சொல்லுங்க.
மெய்யாவா
நம்ம வீட்டு குத்து விளக்கு கொலை விளக்குன்னு சொல்லுங்க.
பாடுறா
என் நாத்தனாருக்காகத்தான் இந்த உயிரை கெட்டியா பிடிச்சி வச்சிருக்கிறேன்.
இல்லைன்னா
இல்ல போன சனிக்கிழமை சளி பிடிச்சிருக்கிற அன்னைக்கே செத்து போயிருப்பேன்.
கேட்டுங்கம்மா. அம்மா கல்யாணம் ஆயிருக்கிறவங்க கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் வந்து எங்க அம்மாவை பார்த்து தெரிஞ்சுங்க நாத்தனார் மேல எவ்வளோ ஒரு பாசம் வைக்கணும்னு. மா சளி பிடிச்சா செத்து விடுவாங்க,
என்ன சளி பிடிச்சா சாக மாட்டாங்களோ?
மா சளி பிடிச்சா செத்துருவாங்க. உனக்கு பிடிச்சிருக்கிறது மூக்கு சளி ஊழ மூக்கி சளி பிடிச்சா செத்துருவாங்க.
ஆதலால் தங்கைக்கு திருமணம் ஏற்பாடு செய்ய வேண்டும்.
தங்கள் சித்தமீன் பாக்கியம் ஆகட்டும்.
அப்படியா? சென்று தங்கை எடுத்துக்கொண்டு வா.
டேய் சைலன் சைலன்,
சரி
என் நாத்தனாரு அந்த திருட்டியா சக்கால் சுட்டு பொண்ணு தின்ன முடியாத தின்னுட்டு ஒரே ஒரு வேலை செய்யாம அரண்மனையில தூங்கின்னு இருக்கிறான்.
ஆமா ஒரே வேலை செய்யறது கிடையாதும்மா.
அண்ணி ஆயிடுச்சாங்கன்னு ஆயிடுச்சுன்னு வாணி ஒன்னா பாரு.
கூட்டின்னு வரேன்,
அந்த தேவடியால் இந்த சிறுவேடல நாறு மட்டும் கிழிக்கிற மாதிரி கிழிக்கிறேன்.
நான் போய் கூட்டின்னு வரேம்மா. கேளுங்க ஜவானி, நல்ல தம்பிராஜன் அவருடைய தங்கை விளக்கூடிய நல்ல தங்கை அழைக்கவும் நல்ல தங்கமா அது வருகிற விதம்.
வணக்கம். யாருங்க அரசாங்கத்துல? யார் பக?
எங்கடி போயிருந்த உனக்கு காத்திருந்த காலம் வருமா? இடிச்சிட்டு போறல்ல
ஏப்பா
உனக்கும் எனக்கும் இருக்க பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே.
உன்ன மாதிரி கேப்ப மாதிரி இங்கே யாரும் இல்லை, இந்த மாதிரி இங்கே யாரும் இல்லை. அம்மா,
என்னடா ஆச்சு? டேய் முன்சாமி, டேடா ஐயா குய்யான் வர என்னடா?
ஐயோ, ஓய் அம்மா,
டேய் என்னடா ஆச்சு?
எப்பா மிருதக்காரப்பா,
ஏய் என்னடா முன்சாமி, ஏண்டா இதுன்னு கிடக்குற?
ஐயோ அம்மா, ஆ
முன்சாமி, உனக்கு நான் ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கிறேன்.
என்ன செய்திப்பா?
உனக்கு கல்யாணம் பண்ணலாம்னு ஒரு பொண்ணு பார்த்து வந்துக்கிறேன் இப்போ.
எப்பா 3 வருஷமா கேட்டுங்கிற ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணுப்பான்னு சொல்லிட்டு 3 வருஷமா கிடைக்காத பொண்ணு இப்ப கிடைச்சிட்டா உனக்கு.
ஏண்டா மகனே, உனக்கு கல்யாணம் பண்ண கூடாதுன்னு ஒரு எண்ணமா எனக்கு?
அதானே.
டேய், இந்த 3 வருஷமா நான் என்ன பாடுபடுறேன் தெரியுமா?
அடே
இந்த 3 வருஷமா உன் போட்டா எடுத்து நான் போகாத ஊரு கிடையாது, கேட்காத வீடு கிடையாது, போட்டா காட்டாத பொண்ணு கிடையாது.
மெய்யாவா? ஆ அடே
உன் போட்டா பார்த்தோன்னா நான் இவனை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்களே.
வானா, இந்த ஆள் கருப்பாகிறாரு.
ஆமா,
இப்ப எந்த புண்ணியத்தை ஒத்துக்கணாப்பா?
அடடே, எல்லாரும் முகத்துல மூசிட்டு போற, அதனால நம்ம பிள்ளைக்கு பொண்ணு குதிரல அப்படின்னு சொல்லிட்டு விடிய காலையில 4 மணிக்கு எழுந்துக்கிறேன்.
ஆ ஆ
உன் போட்டா எத்தனை ஆளை பார்க்க போனேன், பொண்ணு கேட்கலான்னு.
ஆ ஆ
ஆளை பார்க்கறதுக்கு 5 மணிக்கு ஒரு பொண்ணு வேலி கட்ட தோப்புல இருந்து அலங்கோலமா வெளியே வந்து கிடக்குது.
வேலிகாத்தா தோப்பா, சரியான இடம்தான்.
அந்த பொண்ணை பார்த்தேன்.
ஆ
அந்த பொண்ணை அங்கேயே மடக்குனேன். உன் போட்டாவை காட்டின கட்டிக்கிறேன்னு கேட்டேன், கட்டிக்கிறேன்னு ஒத்துக்குச்சுப்பா, ஒத்துக்குச்சு.
ஏய், அது ஏன் கல்யாணத்துக்கு ஒத்துக்குச்சு? அது வந்த இடம் அப்படியேப்பட்ட இடம்.
அதுதான் பெண்களுக்கு பாதுகாப்பான இடம்.
எதையா வேலிகாத்தா தோப்பு.
ஆமா,
நீ பொண்ணு பார்த்த நேரமே சரியில்லைப்பா.
நல்ல நேரத்தில் தான் நான் பொண்ணு பார்த்துக்கிறேன்.
ஓ, இப்பதான்பா கல்யாண சாமானே போயிடுச்சு.
ஏண்டா நான் முகூர்த்த நாளெல்லாம் குறிச்சின்னு வந்துட்டேன்.
நேரமே சரியில்லை விடுப்பா.
டேய், அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் காஞ்சிபுரத்துல புக்கு பண்ணாடா.
புக்கா பண்ணியா?
கல்யாண சரத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்து வந்துக்கிறோம் ரெண்டு பேரும் போயிட்டு.
ரொம்ப கஷ்டப்பட்டு பொண்ணு பாத்தியா?
ஆமா,
சரி, உன் கஷ்டம் வீண் போனோனா எனக்கு பார்த்த பொண்ணை தம்பி நம்ம சாரதி கட்டி குத்துரு.
அண்ணா முஞ்சாமி அண்ணா, இப்பதானா உனக்கு நல்ல எண்ணம் வந்திருக்குது.
ஆவா,
ஆடா, இப்பதான் நல்லா எண்ணெய் வந்து நிக்குது. நேற்று முந்தத்துல புங்க எண்ணெய் வேப்ப எண்ணெய் வந்து நின்றுச்சு.
நோ நல்ல உள்ளம்.
ஏய், அப்படி சொல்லாண்டா.
எதுக்குப்பா
ஏன்னா உனக்கு பார்த்துக்கிற பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணி சொல்றியே அண்ணா.
சாரதி? எனக்கு பார்த்துக்கிற பொண்ணை ஏன் உனக்கு கட்டி கொடுக்க சொல்றேன் தெரியுமா?
எதுக்குண்ணா?
இங்க கேபிள் கனெக்ஷனே கட் ஆகி போய்க்குது.
ஆஹா.
வெறும் டிவி மட்டும் வச்சுருந்தா என்ன செய்யறது?
ஆ
நீயாவது கனெக்ஷன் கொடுத்து ஓட்டிக்கோ.
ஓட்டிக்கிறேன் ஓட்டிக்கிறேன்.
தெய்வானவல்லி வாடா, தெய்வானவல்லி வாடா. ஐயா தேடுமாவே உண்ட தேவ கோமாரே. கேளுங்க அரசாங்கத்துல.
அலங்குற குலுங்குற அலங்குற குலுங்குற ஒரு ஆசை நெஞ்சில அதங்கிற இதங்கிற ஒன்னும் பேச தோணல. நடையா கடந்து கடையா கடந்து இறங்குற குலுங்குற தலை போல நழுவுற.
கையை எங்கடா நீளுது? கையை எங்க திறப்பு திறப்பு. மூடு மூடு, வாய் மூடு வாய் மூடு வாய் மூடுறானே.
யாரு
இத்த ஒய்யா தெரியுங்களா?
யார் சிரிக்கிறதா?
சொல்லி கொடுத்தோம் ஏலம்மா, அது போல தடவை ஒன்று சொல்லி கொடுத்தோம் ஐடியா.
யாரும் சொல்லி கொடுத்தவன்?
Butter biscuit.
பேர் கூட எங்கன்னா பட்டர் பிஸ்கட் வைக்கிறாங்களா?
ஆமா, பட்டர் பிஸ்கெட்.
யாரு பேர்? பட்டர் பிஸ்கட்டா?
இத நம்ம தாய் குழுக்கிட்ட தான் கேட்கணும். ஏம்மா வீட்டில் பூரி சுட்டு வச்சிட்டீங்க, அது தொட்டுக்கிறதுக்கு என்னம்மா செய்வீங்க? யாரும் பூரி சுடுறதே கிடையாதா? ஆ, பூரி கேக்கு செய்வீங்க. பூரி எடுத்துட்டு போயிட்டு எவன்னா பட்டர் பிஸ்கட் தொட்டு துட்டுறது இருக்கிறானா?
எந்த கழுத்துல அப்படி சாப்பிட்டுவன்?
இதான் இந்த கை தம்மா. பூரி எடுத்து போயிட்டு பட்டர் பிஸ்கட் தொட்டு சாப்பிட்றான். எவ்வளோ உயரம் பாரு.
இது விட முக்காடி உயரமாக்கிறவன். ஏண்டாப்பா ஓ ஆறு படித்த மனிதனா இருக்கிறியே,
ஆ இவனு
ஆமா.
பூரியில எடுத்து போய் பட்டர் பிஸ்கட் தொட்டு சாப்பிடுவாங்களா? சாப்பிடுவாடா? ஆள் பாக்குறதா? ஆள் பாக்குறதா?
ஓ அவர் சொல்லி தரலமா.
போடி எங்கடி போடியா?
ஓ அவர் சொல்லி தரலமா.
எங்க போடியா? போடியா நாட்டில வச்சு போடியா?
ஓ அவர் சொல்லி தரலமா.
என்னடா
அவர் மோட்டு பத்தில் சொல்லி கொடுத்தாருமா.
மோட்டு பத்திலே?
மோட்டு பத்துல
ஏடா மோட்டு பத்திரி?
ஏண்டா
ஏ சமோசா.
ஏய், யாரா மோட்டு பத்துல
ஒரு மனிதனுக்கு பேர் வைக்கணும், உன்னதான் கூப்பிடணும்.
என்ன?
அந்த ஆளுக்கு பக்கத்துல சேர்ந்து பேர் வச்சுக்கிறேன்,
என் பேர் வச்சையா?
ஆமா
இவனுக்கு மோட்டு பத்துன்னு பேர் வச்சுக்கிறேன்.
ஏமா
ஆமா.
எப்படி என்னடா லேட்டா வர?
ஓ, சரியான வேலைக்காரங்களை வச்சு இருமா இருமா.
என்ன லேட்டா வர? இவன் அடிச்சு கையால வலிக்குது.
ஓ இந்தா கை இந்தா சொல்ல போடுறான்.
இவன் அடிச்சிச்சு கையால வலிக்குதே.
ஓ, கண்ணு பெருசு கண் தெரியும் உனக்கு.
ஏம்பா
மேல டைல்ஸ் போட்டு வச்சுக்கிற பாட்டு கட்சிக்கிற போட்டு
அம்மா
டைல்ஸா? இறங்க பார்க்கலாம்.
அந்த அம்மா குழந்தைங்கெல்லாம் மின்ன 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 மின்னு இதுன்னு சொன்னாங்க.
ஆமா,
அம்மா ஒரு லோடு கேட்டுக்கிறாருமா.
யார் கேட்டதா?
யாரு?
நம்ம ஐயா எம்பி சார் இருக்கிறார்ல, நான் வந்த உடனே கேட்டார், முன்சாமி ஒரு டைல்ஸ் ஒரு லோடு தேவைப்பா நம்மளுக்கு, ஆனால் குவாலிட்டி நல்லா இருக்கணும், தட்டினா டைல்ஸ் டா டான்னு சவுண்டு வரணும்.
ஆமா, ஐயோ நல்ல குவாலிட்டியா இருக்கணும். தட்டி பார்த்துட்டா போகுது.
ஆமாம், அப்படி இருந்தால் ஒரு லோடு நம்ம வீட்டாண்ட இறங்கிட்டு போகணும்னு சொல்லிக்கிறாரு.
சரி, தட்டிடலாம்.
ஆமாம்,
அன்புக்குரிய சிறுவிடல் கிராமத்தில் கூடிய தாய் தம்பிமார்களை, உங்களுக்கு புதிதான ஒரு மாடலாகத்தான் வழங்கும்படியானே
கொண்ட பெரியவர்களே, ஆமா, நம்ம
தட்டுமா
இந்த டைல்ஸை கொண்டு.
கிராமத்துக்கு புதிதாக ஒரு டைல்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆமா,
இந்த டைல்ஸை நம்ம வீட்டுக்கு போட்டால் கொசு வச்சு தேவையில்லை.
கொசு வச்சே தேவை.
இந்த டைல்ஸை
வாங்கம்மா வாங்க, புதிதான ஒரு டைல்ஸ் கொண்டு வந்திருக்கின்றோம். பாருங்கள், வந்து பாருங்கள், வாங்கி கொண்டு போங்கள். நம்ம வீட்டுக்கு போட்டால் விளக்கு தேவையில்லை.
பார்த்தா நியாயமே இல்லை.
டேய் முன்சாமி, டேய் எங்க பண்ணி தீக்கிறாங்க, போய் 2 கிலோ கறி சொல்லிட்டு வாடா. அப்பா
ஏய், அறிவுக்கு தானே உனக்கு? ஏமா, ஆமா, நல்ல வேலைக்காரங்களை வீட்டில் இங்கே வேலை சேர்த்து வச்சுக்கிட்டு
என்னங்க
இந்த டைல்ஸை நம்ம வீட்டுக்கு போட்டால் முகம் பார்க்க கண்ணாடி தேவையில்லை.
ஆனால் புறம்போக்கு என்ன 4 மயிர் விட்டு வச்சுருமா பெருமாளுக்கா?
டேய் அங்க வாத்தால் பொண்ணு.
முகம்பாப்பை கண்ணாடியே தேவை. இறங்க,
ஆமா, இந்த டைல்ஸை நம்ம வீட்டுக்கு போட்டால் முகம் பார்க்க கண்ணாடி தேவையில்லை.
வேணா தேவை இல்லையா?
கண்ணாடியே தேவையில்லை. இறங்க.
பாருங்கள், வந்து பாருங்கள், நெருப்பு நெருப்பு போல இருக்கும்.
பாருங்கள், இந்த டைல்ஸை கொண்டு போய் நம்ம வீட்டுக்கு போடுங்க.
நம்முடைய டைல்ஸ் நெருப்பு போல இருக்குங்க. அருமையான டைல்ஸுங்க, குளிர் எடுக்காதுங்க. குளிர் எடுத்தாலும் அனல்ல காத்துக்கலாம்.
யோ, மாதிரி அறிவுக்குது உனக்கு?
டேய் மஜன்காரன், நான் காலையில் மஜன்காரன்.
ஏமா, இவனுக்கு அறிவுக்கு தூள மாட்டேங்கிறானா? நல்ல வேலைக்காரங்களை வச்சு வீட்டில் வச்சுக்கிறதா?
சரி,
பெருமாளுக்கு வேண்டுகோள் மயிறு கொடுக்குறதாக தலை மயிறு
என்ன வேண்டுங்க? ஆமா,
சரி
சில போட்டு பார்க்கலாம் அவன்.
பெருமாளுக்கு மயிரே இந்த மயிரை எதிர்பார்த்து உட்காந்துக்கிறாங்க.
சரி, இறங்க, தட்டி பார்க்கலாம்.
அமைதியா இருங்க.
அமைதியா இருங்க. அந்த
தட்டி பார்த்து
ஏமா
ஃபேன் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
வாங்குங்க, தலையை கொட்டி பார்த்து வாங்குங்க.
ஏமா, யாரு கேக்குதோ இல்லையோ, டைல்ஸ் புக் பண்ணவருக்கு கேட்கணும் முதல்ல சவுண்டு.
டேய் கோபி, அந்த ஃபேன் போய் ஆஃப் பண்றா. இறங்க.
ஏன்னா வாங்க போறது அவருக்கு தான் டைல்ஸு, அதனால அந்த சவுண்டு அவருக்கு தான் கேட்கணும்.
ஆமா,
அவரு தான் கேட்கணும்.
இறங்க. ஒரு நிமிஷம் இறங்க.
காட்டுமா?
கேட்கலமா கேட்கலமா கேட்கல, எல்லாம் ஒன்ஸ் பாரு கேட்கறாங்க.
கேட்டுங்களா குழந்தைங்களா?
யாரு கேட்டாங்க?
யாருக்கும் கேட்கலையா?
சவுண்டே கேட்கலமா
குழந்தைங்க கேட்கல?
சரி, கேட்ட என்ன தருவீங்க?
சரி, யாருக்கும் கேட்கலையுமே.
கேட்கலமா
தட்டிமா உனக்கு சந்தேகம்.
இரு, அமைதியா.
பா
இப்ப கேட்டா?
கேட்கலமா கேட்கல.
ஏய்.